எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவினில ஏப்ரல் முதல் வாரம் 2025 ஏப்ரல் 1 துவங்கி ஏப்ரல் 7 வரை, தமிழில குரோதி வருடம் பங்குனி மாதம் 18 துவங்கி 24 வரை இந்த நாட்களுக்கு மிதுன ராசிக்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் தரக்கூடிய சிறப்பை பற்றி இப்பதிவிலே காண்போம். எனது அன்பு நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்த மட்டிலே சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் துவங்கி 12ல கஜகேசரி யோகத்தை பெற்று உங்களுடைய ராசிக்கு வரும்போதே சந்திரமங்கல யோகத்தினுடைய ஒரு அற்புதத்தோடு வந்து இரண்டாம் இடத்துல சந்திரமங்கல யோகம் பெறுவார். காரணம், இந்த வாரத்தில 3 ஏப்ரலில் செவ்வாய் உங்களுடைய ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி அவர் நீச்சம் பெறக்கூடிய செவ்வாயாக இரண்டாம் இடத்திற்கு செல்வார். நீச்ச செவ்வாய் பல நிலைகளில நற்பலன்களை தந்தாலும் கூட பேச்சிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். பொதுவிலே இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதியும் 5ஆம் இடத்து அதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அற்புதமான நிலையில கேந்திரம் பெற்றிருப்பது, கேந்திரத்திலே வக்கரம் பெற்றிருப்பது மாளவியா யோகம் என்ற அந்த அற்புதத்தை இந்த வாரமும் தருகிறது. அதோடு கூட இந்த அற்புதம் அந்த 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இணைந்து ஒரு நிபுணத்துவம், மன்னனுக்கு நிகரான வெற்றிகளை பெற முடியுமா என்றால் அதற்கேற்ற உழைப்பு இருந்தால், நேர்மையான அணுகுமுறைகள் இருந்தால் பெற முடியும் என்ற அந்த அற்புத யோகத்தையும் குரு புதன் சுக்கிரன் சனி பகவான் இணைந்து தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. சாமர யோகம் புதன் மற்றும் சுக்கிரன் தருவது அப்படி ஒரு லட்சுமி கடாட்சத்தை தருகிறது. ஆனால் வீடை பராமரிப்பு செய்வது, புதிய வாகனங்களை வாங்குவது போன்ற விஷயங்களை இந்த வாரத்திலே சற்று ஒத்தி போடுவது, தவிர்ப்பது சற்று நல்லது. அதற்கான எண்ணங்கள் எழும், இருந்தாலும் கூட அவற்றை தவிர்ப்பது நல்லது. ராஜயோகம் அற்புதமெல்லாம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் மற்றும் சனி பகவான் இணைந்து இருக்கக்கூடியது விபரீத ராஜயோகத்தை தருகிறது. ஏனென்றால் இந்த 12ஆம் இடத்து அதிபதி ஒருவர், 8ஆம் இடத்து அதிபதி ஒருவர், இருவருமே இணைந்திருப்பதும், அது மட்டுமல்லாமல் 12ஆம் இடத்துல குருவேர் வந்து இருப்பது, குருவினுடைய வீட்டிலே சுக்கிரன், சுக்கிரன் வீட்டிலே குரு என்று பரிவர்த்தனை, இப்படி பல நிலைகளிலே அற்புதங்களை செய்ய காத்திருக்கிறது. விபரீத ராஜயோகம் இதுவரை எது முடியாது என்று நினைத்திருக்கிறீர்களோ, பல முயற்சி செய்தும் ஆனாலும் அந்த முயற்சிகள் பலன் தரவில்லை என்றிருந்த நிலை மாறி இப்போது வெற்றிக்கான வழிகளை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சூரியன் ராகு அந்த இணைவு என்பது இருக்கிறது. இது எப்படிப்பட்டது என்றால், ஒரு நல்ல ஒரு முக்கியமான நபர்களுடைய சந்திப்பு உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்வதற்காக அந்த சந்திப்பு ஏற்படும். அந்த சந்திப்பில் இந்த வாரத்தில் அதனுடைய நற்பலன்களை பெறுவதற்கான முயற்சிகளை எடுக்கும் போது உங்களுக்கு நிச்சயமாக அதன் மூலமாக வெற்றி என்பது இருக்கும். 10இல் புதன் இருப்பது பயண வழிகளில பயணங்கள் இருக்கும். பயண வழிகள் மூலமாக ஆதாயம் என்பது ஏற்படும். தொழில்துறையிலே வெற்றிக்கான செலவுகள், மூலதன செலவுகளை செய்யக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடைய ஆதரவு உதவி என்பது இருக்கும். மருத்துவ செலவு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 2இல் செவ்வாய் நீச்சம் ஆகையினால் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. பேச்சிலும் கவனம், குறிப்பாக குடும்பத்தில் பேசும்போது 2இல் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கும் போது இஷ்டப்படி பேசுவது, எடுத்தெறிந்து பேசுவது என்பது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மனநலத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடக்கூடாது. வாரத்தினுடைய துவக்கத்திலே உங்களுடைய வாழ்க்கை துணையோடு எந்த விதமான முரண்பாடு அல்லது தேவையான, அதாவது மனம் காயம் படும்படியாகவும் பேசக்கூடாது, உடல் காயம் படும்படியான செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. ஆகையினாலே மனமும் உடலும் காக்கக்கூடிய அந்த பொறுமை என்பது உங்களுக்கு வேண்டும். ஏற்கனவே உடல்நல பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கிறது என்றால் அந்த உடல்நல பிரச்சனைகளுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆரம்பத்திலிருந்து ஏதேனும் சில சிக்கல் இருக்கிறது என்றால் அந்த சிக்கல் இப்போது மெதுவாக உடல்நல சிக்கல் இருக்கிறது என்றால் அது தீர்வதற்கான வாய்ப்பை இந்த 10ஆம் இடத்து சனி பகவான் தர துவங்குவார். இருந்தாலும் கூட ஏற்கனவே இருக்கக்கூடிய நோய் என்றிருந்தால் அந்த நோய்க்கான தீர்வு நீங்கள் காண வேண்டும். தீர்வு இல்லை என்றாலும் கூட அது கண்ட்ரோல் செய்யப்பட்டு இருக்கிறதா என்ற நிலைக்கு மருத்துவத்தை மாற்ற வேண்டும் என்றால் அந்த முயற்சியில ஈடுபடுவது வெற்றியை தரும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை சற்று மேம்பாடு அடையும். இதற்கு முன்பு இருந்த நிலை, சனி பெயர்ச்சிக்கு முன்பாக இருந்த நிலையை விட, பாக்கியச்சனியாக இருக்கும்போது இருந்த நிலையை விட சனி பெயர்ச்சி சற்று மேம்படும். இப்போது வீண் விரய செலவுகளை நீங்கள் செய்தால் சிக்கல் வரும். ஏனென்றால் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுப விரயங்களை தந்திருப்பார். இப்போது நேர்மையான விஷயங்களிலே செய்ய வேண்டிய விஷயத்தை செய்ய தவறாமல் அதற்கான செலவுகளை செய்ய வேண்டும். நான் சொன்னது போல உடல்நல பிரச்சனை அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு முக்கியமான விஷயத்தை வாங்கி தர வேண்டும். முக்கியமான விஷயம் என்று சொல்கின்றேன். அதற்காக வேகமாக போகக்கூடிய வாகனங்களை வாங்கி தந்தால் அது சிக்கலை ஏற்படுத்தி தரும். வீட்டில் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பை தரும். இது நாள் வரை வாங்கலாமா வேண்டாமா என்று இருந்திருப்பீர்கள். அது அத்தியாவசியமான பொருளாக இருக்கும். அதை வாங்குவதற்கான வாரமாக இது அமையும். அது மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர்களிடம் மகிழ்ச்சி என்பது ஏற்படும். வீட்டிற்கு தேவையான ஒரு பொருள் வரும்போது குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சி என்பது இருக்கும். உள்ளத்திலே ஊக்கம் என்பது இருக்கும். அதனால் குடும்பத்திலே சந்தோஷம் என்பது இருக்கும்.
சனி பகவான் அவர் பொறுத்தவரை தொழிலிலே உங்களுக்கு திறன்களை மேம்படுத்துவார். தொழில் திறன் மேம்பாடு என்பது நிச்சயமாக அமையும். இந்த சனி பகவானை பொறுத்தவரை இனி உங்களுடைய தொழிலிலே எப்படிப்பட்ட முன்னேற்றங்களை செய்ய வேண்டும் என்ற அந்த நிலையிலே அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டும். அந்த விஷயங்களை நீங்கள் யோசித்து எதை செய்தால் வெற்றி கிடைக்கும் என்று பார்க்கும்போது அதில் வெற்றி தந்து விடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகளிலே சற்று கவனமாக இருங்கள். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அந்த தொழில், அதாவது தொழில் அதிபர்களாக இருந்தால் தொழில், வியாபாரம் என்றால் வியாபாரம் சார்ந்தவர்களிடம், அதே வியாபாரத்தை சேர்ந்தவரிடம் ஆலோசனையை பெறுவது, அவருடைய அனுபவத்தை பகிர்ந்து வெற்றிக்கான வழிகளை தேடுவது வெற்றியை தரும். வெளிநாடு செல்லக்கூடிய, வெளியூர் செல்லக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கிறது எல்லா நிலைகளிலும். அதனால் பயணங்களின் மூலமாக வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கிறது. சிலர் வெளிநாடுகளிலிருந்து நல்ல ஒரு மிஷினரியை தருவித்து வரவழைத்து அதிலே உற்பத்தியை பெருக்கக்கூடிய அந்த எண்ணம் இருந்தால் அதுவும் வெற்றியை தரும். அது வரக்கூடிய காலங்களிலே மிகப்பெரிய ஒரு தனலாபத்தை தந்துவிடும். ஆனால் இப்போது உங்களுடைய கை காசை அந்த விஷயத்திற்கு செலவு செய்யக்கூடிய காலமாக அமைகிறது. ஆகையினால் அது முயற்சி வெற்றியை தரும். அதாவது உடனடியாக தனலாபத்தை தந்துவிடாது, வருங்காலத்திலே மிகப்பெரிய தொழிலதிபர் என்ற பெயரை உங்களுக்கு பெற்றுத்தரும். வெளிநாடு சென்று படிக்க உங்களுக்கு விருப்பம் இருக்கிறது, மாணவர்களாக இருக்கிறீர்கள், இல்லை வெளிநாடு சென்று வேலை பணம் சம்பாதிப்பதற்கு சென்று வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறீர்கள் என்றால் அது ஏதோ ஒரு சிறு சிறு காரணத்தினால், ஏதோ ஒரு சிறிய முக்கியமான ஆவணங்கள் இல்லை என்ற காரணத்தினால் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த வாரத்தில் வெளிநாடு செல்வதற்கான முயற்சியை சற்று காலந்தாற்றுவது ஏற்புடையதாக இருக்கும். அதனால் விரக்தி அடையாமல் தொடர்ந்து முயற்சி வரும் வாரங்களில் செய்யும் போது வெளிநாடு செல்லக்கூடிய அந்த முயற்சி வெற்றி தரும். வேலை பலு நிச்சயம் அதிகமாகும். ஏனென்றால் தொழிலை வளப்படுத்த சனி பகவான் தயாராக இருக்கிறார். வேலை பலு அதிகமாக ஆகும். உள்ளூரில் மாணவர்களுடைய வெற்றி என்பது உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்றதாக இருக்கும். எனது அன்பு நேயர்களே, இந்த வாரத்திலே கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அமைகிறது. ஆகையினால இந்த வாரத்துல இவர்களோடு பயணம் செய்யும் போதோ அல்லது பேசும்போதோ அவர்களுக்கு ஆதரவாகவும் அனுசரணையாகவும் இருப்பது என்பது சற்று கூடுதல் பலத்தை ஏற்படுத்தும். குரோதி வருடம் பங்குனி 18 செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 1 2025. இந்த நாள் 2:32 AM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 11:06 AM வரை, பிறகு கார்த்திகை. நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாள் தன்ய நாள். சூரிய உதயம் பின்பு சுப விஷயங்களை தவிர்ப்பது செவ்வாய்க்கிழமை என்று நன்றாக அமையும். சக்தி கணபதி விரதம். பகை நீங்க வெற்றி பெறுவதற்கு விநாயகர் வழிபாடு, விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும்.
அம்பாள் அம்மனின் 10 வடிவங்களில் ஒன்றுதான் தாராதேவி. இந்த தாராதேவிக்கு இன்று விரதம் இருப்பது, அது மட்டுமல்லாமல் வசந்த நவராத்திரியிலே தாராதேவிக்காக விரதம் இருப்பது என்பது இல்லத்திலே பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நல்லருளை தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த நாள் அங்காரக சதுர்த்தி. அங்காரக சதுர்த்தி அன்று செவ்வாய் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் தடை தாமதம் இருந்தால் விரதமிருந்து வழிபாடு செய்வது என்பது வெற்றியை தரும். குறிப்பாக கடன் அடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் மாபெரும் வெற்றியை தருவதற்கான வாய்ப்பை தரும். செவ்வாய் தோஷ பரிகாரங்களுக்கு, செவ்வாய் தோஷ பரிகாரங்கள் என்ன, எளிய முறையிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று மாலை வேளையிலே வழிபாடு செய்வது ஏற்றது. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே கிருத்திகை விரதம் முருகனுக்கு உகந்த அற்புதம். இன்று அங்காரக சதுர்த்தி, கிருத்திகை விரதம், செவ்வாய்க்கிழமை. ஆகையினால் மிக அற்புதமான நாள். இந்த நாளிலே புது கணக்கு துவங்குவது, சிறிய அளவிற்கு ஏதேனும் கடன் வாங்கி உங்கள் தொழிலை சரியே, அதாவது கடன் என்றால் குறுகிய வட்டி கடன், அதாவது ஷார்ட் டேர்ம் ஷார்ட் இன்ட்ரெஸ்ட் கடன் வாங்கி தொழில் முன்னேற்றத்திற்கான வேலைகளை துவங்குவதற்கு கூட இது ஏற்றதாகத்தான் அமையும். சூரியோதயத்திற்கு முன் புது கணக்கு துவங்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே செவ்வாய்க்கிழமையில சூரியோதயத்திற்கு முன்பாக, அதாவது 5:40க்குள் அதிகாலையிலே செய்ய வேண்டும் கணக்கு துவங்குவது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 19 புதன்கிழமை ஏப்ரல் 2 2025 11:50 PM வரை, 11:50 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. கார்த்திகை நட்சத்திரமானது 8:49 AM வரை, பிறகு ரோஹிணி. ஆகையினால இந்த நாளும் முருகன் வழிபாட்டிற்கு சஷ்டி விரதத்திற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. ஆகையினால் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளிலே முருகன் வழிபாடு பல நிலைகளிலே பிரிந்த தம்பதியர் இணைவு, தடைப்பட்ட திருமணம் நல்ல முறையில நடப்பதற்கான வழி, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. செவ்வாய் தோஷ பரிகாரம் கூட செய்யலாம். நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. கரிநாள் தோஷம் என்பது காலை 9 முதல் 10 மணிக்குள் நல்ல புதிய விஷயங்களை புதிய கணக்கு துவக்குவது கூட இன்று துவக்கலாம். காரணம், கரிநாள் தோஷம் என்பது இல்லை, அதிகாலையிலேயே முடிந்து விடுகிறது. கூர்ம கல்பாதி உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் இன்று. இந்த நவீன காலத்திலே பல இடங்களில் இந்த ஆட்டிசம் என்ற இந்த ஒரு நோய் குழந்தைகளை பிடித்து ஆட்டி படைப்பதை பார்க்கிறோம். அதற்கான விழிப்புணர்வு ஏன், எப்படி தடுக்கலாம் என்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த நாளிலே அதை பற்றி தெரிந்து கொள்வது மிக முக்கியம். சர்வதேச குழந்தைகள் புத்தக தினம். வருங்காலத்திலே புத்தகம் என்று ஒன்று இருக்கிறதா என்று குழந்தைகள் மறக்கக்கூடிய அமைப்பு என்பது வருகிறது. ஆகையினாலே குழந்தைகளுக்கு புத்தகத்தை காட்டியாவது புத்தகத்தை படிக்கக்கூடிய விஷயங்களை சொல்லித் தருவது என்ற நிலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். லக்ஷ்மி பூஜை செய்ய ஏற்ற நாள் லக்ஷ்மி பஞ்சமியாகவும் அமைகிறது. ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஹயக்ரீவருக்கு பாசிப்பருப்பு நிவேதனம் செய்வது என்பது கல்வி வளம் தரும் என்று ஐதீகமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
அனந்தாதி நாக பூஜை, நாகதோஷம் நிவர்த்திக்கு பரிகார பூஜை செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. காலை 8:49 பின்பாக இந்த நாளிலே எல்லா நல்ல காரியங்களையும் செய்யக்கூடிய அமைப்பு. காரணம் கரிநாள் தோஷம் என்பது இல்லை. காலை 9 முதல் 10க்குள் ரிஷப லக்னத்தில புதிய கணக்கு துவங்குவது துவங்கலாம் இந்த நாளில், அதாவது புதன்கிழமை என்று. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 20 வியாழக்கிழமை ஏப்ரல் 3 2025 9:41 PM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ரோகிணி நட்சத்திரம் 7:02 AM வரை, பிறகு மிருகசீரிட நட்சத்திரம் 5:51 AM வரை, பிறகு திருவாதிரை. நாள் முழுவதும் மரண யோகமாக வியாழக்கிழமை அமைகிறது. இந்த நாளிலே சஷ்டி விரதம் இருப்பதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. யமுனா ஜெயந்தி புனித நீராடல். இன்று உங்கள் இல்லத்திலேயே கூட நீரை புனித நீராக கருதி யமுனையை நினைத்து நீராடுவது நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உடலில் உள்ள நோய்களை தீர்ப்பதற்கான நோய் ஏதேனும் இருந்தால் அதை காட்டி கொடுத்து வெற்றி, அதாவது அதிலிருந்து நோய் நீங்கி வெற்றி, சந்தோஷமான வாழ்க்கைக்கான ஒரு மாற்றத்தை இந்த யமுனா ஜெயந்தியில புனித நீராடல் என்பது தரும், நன்மையை தரும். முருகனுக்கு மறிக்கொழுந்து மலர்களை வைத்து இந்த நாளிலே பூஜை செய்வது என்பது அற்புதத்தை தரும். அது மட்டுமல்ல, மறிக்கொழுந்து மலர்களை மற்றவர்களுக்கும் இந்த நாளிலே தருவது என்பது உங்களுக்கு பல நிலைகளிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால் இது தமன விரதம் என்று சொல்றார்கள். அதனால தமன மலர் என்றாலே மறிக்கொழுந்து, தமன்னா என்றால் மறிக்கொழுந்து என்ற அர்த்தம். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 21 வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 4 2025 8:12 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. 5:20 AM வரை திருவாதிரை, அதற்கு பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த யோகம், சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. இந்த நாளிற்கு கமல சப்தமி விரதம் என்று பெயர். சூரியனை தாமரை மலர்கள் வைத்து வழிபாடு செய்வது என்பது குழந்தை பாக்கியம் ஏற்படுத்துவது, திருமண வரத்தை தருவது, இவற்றுக்கெல்லாம் சிறப்பு. தைரியத்தோடு உலகாலக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கும் இந்த கமல சப்தமி விரதம் என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளுக்கும் எப்படி வியாழக்கிழமை அன்று முருகனுக்கு தமன மலர் கொண்டு பூஜை என்று சொன்னேனோ அதே போல் இன்று பாஸ்கர தமனம் என்று சொல்வார்கள். மறிக்கொழுந்து மலர்களை வைத்தும் சூரியனுக்கு வழிபாடு செய்வது என்பது சூரிய தோஷங்கள் நீக்கும் என்று நமக்கு முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகையினால இந்த மறிக்கொழுந்து மலருக்கு மிகப்பெரிய அற்புதம் இருக்கிறது. அதனால் தமன ஜெயந்தி, தமன மலர் வைத்து தமன பாஸ்கரம் இவற்றிலெல்லாம் மறிக்கொழுந்து வைத்து பூஜை செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து குரோதி வருடம் பங்குனி 22 சனிக்கிழமை ஏப்ரல் 5 2025 7:26 PM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. புனர்பூசம் நட்சத்திரம் 5:32 AM வரை, பிறகு பூசம். நாள் முழுவதும் சித்த யோகம்.
ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது தொட்டது துலங்கும், வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அஷ்டமி நாளன்று சுபகாரியங்களை தவிர்த்து தெய்வ வழிபாட்டிற்கு ஏற்றதாக மாற்றி அமைத்து வைத்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது சிறப்பை தருகிறது. பவானி உற்பத்தி தினம், அதாவது பவானி நதி இந்த நாளில்தான் உற்பத்தியானது என்ற ஒரு ஐதீகம் இருக்கிறது. ஆகையினால பவானி நதி அருகிலே இருப்பவர்கள் அந்த பவானி நீரால் நீராடுவது நன்மையை ஏற்படுத்தும். அசோகாஷ்டமி என்று சொல்வார்கள். சோகம், அந்த சோகத்தை தவிர்ப்பது அசோகம் என்ற அந்த நிலையை ஏற்படுத்தும். அதற்கு அம்பாள் வழிபாடு ஏற்றது. துர்க்கை வழிபாட்டிற்கு இந்த நாள் உகந்தது, துர்காஷ்டமி. ஆகையினாலே இந்த சனிக்கிழமை அன்று அஷ்டமி பூஜை செய்வது என்பது உங்களுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து விமோசனத்தை ஏற்படுத்தி நல்ல நிலைக்கு, சனி பகவானுடைய பிரச்சனையோ சனி தோஷங்கள் இருந்தாலோ அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 23 ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 6 2025 7:23 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. இன்றைய நட்சத்திரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நட்சத்திரம் பூசம். இன்றைய நாள் ஸ்ரீ ராம நவமி. சர்வதேச அமைதி தினமாக உலகம் அறிவித்து இதை கடைபிடிக்கிறது. உலகிலே சில நிலைகளிலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் இங்கு அமைதி திரும்பி மக்கள் சந்தோஷமாக வாழ அனைவரும் பிரார்த்திப்பது ஏற்றதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 24 திங்கட்கிழமை ஏப்ரல் 7 2025. இந்த நாள் 8 மணி வரை, 8 PM வரை தசமி திதி, அதன் பின்னர் ஏகாதசி திதி துவங்குகிறது. இந்த நாளிலே பூசம் நட்சத்திரம் 6:24 AM வரை, அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம், சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.